மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று கொள்ள வேண்டும் பரலோகத்தில் ஓர் இடம் நீ பெற வேண்டும் மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று கொள்ள வேண்டும் வேண்டும் பரலோகத்தில் ஓர் இடம் நீ பெற என்று தருகிறார் அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சென்றுவிட்டார் ஏசு தருகிறா தருகிறார் அதற்காகத்தான் சிலுவையிலே ரத்தம் சிந்திவிட்டார் பாவ மன்னிப்பின் நிச்சயத்த பெற்றுக் கொள்ள வேண்டும் பரலோகத்தில் ஓர் இடம் நீ பெற வேண்டும் முதன் முதலாய் தேவனுக்கு உகந்ததை தேடு முதன் முதலாய் தேவனுக்கு உகந்ததை தேடு பின்பு எல்லாமே உனக்கு சேர்த்து தந்திடுவா பின்பு எல்லாமே